மக்களவை தேர்தலில் ஐந்தாம் கட்டமாக 49 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை கொண்டு செல்லும் பணிகள் தீவிரம். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அக்னிவீர் திட்டம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். ராகுல் காந்தி உறுதி. கொரோனா பாதிப்புக்கு பின்னர் ரேபரேலி தொகுதி பக்கமே போகாதவர் சோனியா காந்தி. பிரதமர் மோடி விமர்சனம். முதலமைச்சர் ஸ்டாலின் தூக்கத்திலிருந்து விடுபட்டு தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்ட சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவில் இடிக்கப்படும் என்ற பிரதமர் மோடியின் பேச்சு பொய்யானது. செல்வ பெருந்தகை பேச்சு. ஓசூர் அருகே பேட்டராய சுவாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு களை கட்டும் எருதுவிடும் விழா. 56க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காயம். திருத்தணி முருகன் கோவிலில் பக்தர்கள் வருகை அதிகரிப்பு. பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம். கும்பகோணம் அருகே திமுக எம்எல்ஏவின் உறவினர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் கைது. பணம் கொடுக்கல் வாங்கலில் தகராறு என தகவல்.